Hi friends, Thavasi Herbals நம்ம இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி அவல் உப்புமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அவல் உப்புமா செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி குதிரைவாலி அவல் வாங்கியிருக்கேன். குதிரைவாலி அவல் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. உப்புமா செய்கிறதுக்கு முன்னாடி அவலை வந்து தண்ணியில் போட்டு ஒரு கழுவு நல்லா கழுவிக்கிறலாம். அவலை நம்ம என்ன தான் புடைச்சாலும் அதில் சில தூசிகள் இருக்கத்தான் செய்யும். நம்ம தண்ணியில் போட்டு கழுவுறப்ப அதை தன்னால் மேலே மிதந்து வந்துடும். அதை நம்ம அப்பயே வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். லேசாக ஒரு கழுவு மட்டும் கழுவிக்கோங்க. கழுவிட்டு நல்லா சல்லடையில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறலாம். அவலை வந்து தண்ணியில் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. தண்ணியில் போடவுமே அது நல்லா ஊறிடும். உடனே வடிகட்டிக்கோங்க. அப்போ தான் உப்புமா வந்து உதிரி உதிரியாக வரும். இப்போ உப்புமா செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஒரு கைப்பிடி அளவு வறுத்த கடலை போட்டிருக்கேன். ஏற்கனவே கடலை வறுபட்டிருந்தாலும் நம்ம எண்ணெயில் வறுக்கிறப்ப அது இன்னும் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும். உப்புமா சாப்பிட்றப்ப நடு நடுவில் கடிபடுறப்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா வறுத்த உடனே அது வேறு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சோண்டு கடுகு போட்டு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து ஓரளவு வறுப்பட்டோடனே 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டு சீரகம் பொரிப்படவும் ஒரு பட்டவத்தில் கிள்ளி போட்டிருக்கேன். இப்போ 2 பெரிய வெங்காயத்தை பொடுசு பொடுசாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நிறையா சேர்த்திங்கன்னா உப்புமா வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை ஒரு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த உப்புமா செய்கிறதுக்கு நமக்கு அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். ரொம்ப ஹெல்த்தியான உப்புமா ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ ஒரு 4 பச்சை மிளகாவை இதில் கீறி போட்டிருக்கேன். பச்சை மிளகா பட்டவத்தல் ரெண்டும் போகிறப்ப டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ 1 இன்ச் இஞ்சியை வந்து சீவி பொடுசு பொடுசாக நறுக்கி இதோட சேர்த்துக்கலாம். இஞ்சி ஃப்ளேவர் பிடிக்கணும்னா சேர்த்துக்கோங்க, இஞ்சி ஃப்ளேவர் பிடிக்காட்டினா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது ஓரளவு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளை வந்து சேர்த்துக்கலாம். உப்புமாக்கு தேவையான அளவு உப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஓரளவு பாதி தான் வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் போட்டு நம்ம உப்பு போட்டு வதக்குறப்ப வெங்காயம் வந்து ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும், நல்லாயிருக்கும், நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப நேரம் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ எல்லாம் ஓரளவு நல்லா வதக்கின உடனே இப்போ அவலை வந்து இதோட சேர்த்துக்கரலாம். அவல் வந்து தண்ணியில் கழுவி வச்சப்போ வந்து ஒரு மாதிரி கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உப்புமா கிண்டுறதுக்கு நீங்கள் போடுறப்ப வந்து லைட்டாக உதுத்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக வந்து இதை எல்லாரும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கிளறி கொடுத்துக்கிறலாம்.
காலையில் டிஃபன் செய்ய டைமே இல்லை, கொஞ்சம் கம்மியான நேரம் தான் இருக்குன்னா நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் செஞ்சோம்னா நமக்கு நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நமக்கு டைமும் ரொம்ப கம்மியாக தான் ஆகும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஒரு ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆயிரும். அதிகபட்சம் வந்து ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த உப்புமா செய்கிறதுக்கு. இப்போ ஓரளவு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டாச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருக்க பருப்பை வந்து இதோட சேர்த்துக்கிறலாம். இப்போ இது கூட 2 இனுக்கு வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை வந்து முன்னாடியே தாளிப்பில் போட்டாலும் சரி, இல்லை இப்படி கடைசியாக போடுறப்ப என்ன ஆகும்னா அந்த கருவேப்பிலையோட பச்சை ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், நல்லா ஜம்முன்னு மணக்கும். நீங்கள் முன்னாடியே தாளிப்பில் போடணுமாலும் போட்டுக்கலாம், இல்லாட்டா கடைசியாக இறக்குறப்ப போடணுமாலும் போட்டுக்கலாம். பட் இந்த ஸ்டேஜில் போகிறப்ப நமக்கு நல்லா மணமாக இருக்கும். இப்போ லைட்டாக ஃப்ளேவருக்காண்டி ஒரு லெமனை மட்டும் இதோட நான் ஆட் பண்ணிக்கிறேன். லெமன் ஆட் பண்ணுறப்ப வந்து அடுப்பை வந்து அமர்த்திக்கிறலாம். அடுப்பை வந்து லெமன் புழிஞ்ச உடனே வந்து லேசாக கிளறி விட்டால் மட்டும் போதும். லெமன் புளியறதுக்கு முன்னாடியே அடுப்பை வந்து அமர்த்தி விட்டுக்கிறலாம். இப்போ லைட்டாக இருந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ எல்லாம் ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை பொடுசு பொடுசாக நறுக்கி இதோட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அவல் உப்புமா ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.